السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், லுஹாவுடைய நேரம், லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை நாம் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக நாம் நீண்ட நாட்களாக ஒரு விடயத்தை எதிர்பார்த்திருக்கின்றோம் என்றால் அந்த விடயத்தை அல்லாஹ் மிகவும் எளிதாக நமக்கு நடத்தி வைக்கின்றான். அந்த விடயம் நமக்கு சாதகமாக இருக்கும் என்றால், நமக்கு நன்மை விளைவிக்கும் என்றால் அதனை நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆ, அல்லாஹ்விடம் நலவுகளை கேட்கக்கூடிய ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லுஹாவுடைய நேரம் இருக்கின்றதே மிக முக்கியமான ஒரு நேரம். இந்த லுஹாவுடைய நேரம், இந்த லுஹாவுடைய தொழுகை மிகச்சிறந்த ஒரு தொழுகை. இந்த தொழுகையை நாம் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். யார் லுஹாவுடைய தொழுகையை வழமையாக தொழுது வருகிறார்களோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். யார் லுஹாவை வழமையாக தொழுது வருகிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விடயத்தை அல்லாஹ் மிகவும் வேகமாக நமக்கு நடத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆ, அல்லாஹுவினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய துஆ. இந்த துஆ இருக்கின்றதே அல்லாஹ்விடம் நலவுகளை கேட்கக்கூடிய துஆ. ஈருலக வாழ்க்கையிலும் அல்லாஹ்விடம் நலவுகளை கேட்கக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. என்ன துஆ என்றால், اللهم افتح لنا خزائن رحمتك وهب لنا اللهم رحمة لا تعذبنا بعدها في الدنيا والآخرة. اللهم افتح لنا خزائن رحمتك وهب لنا اللهم رحمة لا تعذبنا பஅதஹா ஃபித் துன்யா வல் ஆஹிரா என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.